நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கோம், sivakarthikeyan தன்னை அடுத்த ரஜினியாக அடுத்த விஜயாக உருமாற்றிக்கொள்ள ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் அவங்களோட ஃபார்முலாக்கள்லேயே தொடர்ந்து படங்கள் பண்ணிருக்காரு. குறிப்பாக ஆக்ஷன் படங்களை நடிக்கணும், அப்போ வந்து தான் நமக்கு ரசிகர் கூட்டம் மிகப்பெரிய அளவுல உயரும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஆக்ஷன் படம் நடிச்சிட்டு இருக்காரு. ஹீரோ ஃப்ளாப் ஆயிடுச்சு, வேலைக்காரரும் சரி பண்ணல, அவருக்கு ஆறுதல் வெற்றியை கொடுத்தது maaveeran தான். அமரன் மிகப்பெரிய வெற்றியாக இருந்தாலும் கூட அது ஒரு பயோபிக்கு, அது முழுமையான ஆக்ஷன் படம் சொல்லக்கூடாது. ஸோ sivakarthikeyan டோட்டலாகவே தன்னை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு மிகப்பெரிய உயர்த்தக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு முருகதாஸோட மதராசியை நம்புறாரு. இது ஒரு பக்கம். மதராசிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா venkat prabhu இயக்கத்தில் நடிக்கக்கூடிய படமும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் venkat prabhu இயக்கத்தில் நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டின sivakarthikeyan பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சமாக நழுவி போயிட்டாரு. இப்போது குட் நைட் படத்தோட இயக்குனர் விநாயக் சந்திரசேகர் பார்த்தீங்களா, அவரு கதையை தான் வந்து ஓகே பண்ணி ஷூட்டிங்கே போக போகிறாங்க. ஸோ இதனால் venkat prabhu செம கடுப்பு இருந்தார். ஆனால் பாருங்கள், விதி நம்ம விநாயக் சந்திரசேகரன் வழியே வந்து பார்த்தீங்கன்னா venkat prabhu அரவணைக்குது. எப்படி அப்படின்னா, விநாயக் சந்திரசேகரன் சொன்ன கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கேரக்டர் வந்து மோகன்லாலோட கேரக்டர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். ஏன்னா இந்த படத்தில் mohanlal நடிக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கேரக்டரில் மோகன்லாலை தவிர வேறு யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியாதான். ஆனால் என்ன ஒரு சிக்கல்னா, mohanlal இந்த படத்தை நடிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டார், பெரிய சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கமிட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவருக்கு இவங்க கேட்குற அந்த தேதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஷீட் கொடுக்க முடியாது, வேறு வேறு படங்களில் நடிச்சிட்டு இருக்காரு அந்தந்த கமிட்மெண்ட்கள். இப்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்ன விநாயக் சந்திரன், இல்லை சார் நம்ம வேற ஆர்டிஸ்ட் போயிடலான்னு sivakarthikeyan சொன்னால், sivakarthikeyan கடுப்பாய், இல்லைங்க இந்த கேரக்டரில் மோகன் சார் நட்டு நடித்தா மட்டும்தான் எடுபடும், வேற யார் நடித்தாலும் எடுபடாது அப்படின்னு உறுதியாக சொன்னதால் இந்த படம் மோகன்லாலுக்காக காத்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பொறி தோணி இருக்குது. என்னன்னா, ஏற்கனவே venkat பிரபுட கதை கேட்டு ஓகே பண்ணி ஏஜிஸ் தயாரிக்க இருந்து அப்படியே பெண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படத்தை இந்த கேப்பில் முடிச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லி venkat பிரபுவுக்கு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா தூது விட்டுருக்காராம். ஸோ venkat prabhu இந்த படத்தை எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற தயார் நிலையில தான் இருந்தாராம். ஸோ விரைவில் venkat prabhu இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan படம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.